Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து T N U S R B board அவங்க தரப்புல அவங்க தரப்புலேருந்து வெளியிட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெமரண்டம் தான் பாஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த மெமரண்டம் வந்து வேகன்சிஸை ரிலீஸ் பண்ண சொல்லி பாஸ் ஆகல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் எங்களுக்கு எவ்வளவு போலீஸ், அதாவது வந்து இரண்டாம் நிலை காவலர்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் எஸ்டிமேட்டட் வேகன்சி அவங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா grade two police constable A R உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது வேகன்சி. அது வந்து எழுநூற்றி எண்பது வேகன்சியுமே பெண்களுக்கே சேருமான்னு தெரியாது, அது ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்த்து இருக்கலாம். Grade two police constable T S P அவங்க வந்து மென் மட்டும் தான் டிஎஸ்பி எடுத்துக்க முடியும், ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு வேகன்சியை வந்து அவங்க எதற்கு மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் அறுநூறு பேரை நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மீதி வந்து சிறை காவலர்களும் இன்னும் கொடுக்கல, அதே மாதிரி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் கொடுக்கல. ஸோ இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எஸ்டிமேட்டட் நம்பர் ஆஃப் வேகன்சிஸை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. மேபி இதுவும் வந்து நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பயனுள்ள வகையில் ஒரு நியூஸ், அதாவது நம்ம படிக்கிறதுக்கு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுற மாதிரி ஒரு நியூஸாக கொடுத்துருக்காங்களே. ஸோ பிசி எக்ஸாம் வருமான்ற கேள்வியை விட்டு ஒழிச்சிட்டு கண்டிப்பாக வரும், வரக்கூடிய வேகன்சிக்கு நம்ம போட்டி போட்டு இப்போ எக்ஸாமில் பாஸ் ஆகி உள்ள போகலான்ற மாதிரி பாருங்க. ஸோ இதை பற்றின எதனா வீடியோவை நாளைக்கு நான் காலையில் டீட்டெயிலாக போடுறேன், ஓகேங்களா? ஸோ இது ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட். நல்லபடியாக தூங்குங்க. இப்போ இரண்டாம் நிலை காவலர்களே, உங்களுக்கான வாய்ப்பு காத்திருக்குது. வேலைக்கு போகிறதுக்கு ரெடியா இருங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.